Thaiveedu, August மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. டீன் கபூரின் ஓவிய மொழி கவிதைகள். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். ஒரு சொற்களின் தொகுப்பிலுள்ள சொற்கள் எப்போது கவிதையாகின்றன என்ற கேள்வி இன்று தமிழ்ச் சூழலில் பெருக்கெடுத்திருக்கும் தமிழ் கவிதை வெளியை உற்று நோக்கும் போது தவிர்க்க முடியாமல் எழுகிறது. இதுவரை காலமும் கவிதை குறித்து சொல்லப்பட்ட வரையறைகளும் நாம் கொண்டிருந்த புரிதல்களும் முக்கியத்துவத்தை இழந்து போகின்ற ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். ஆனாலும் இந்த உடைப்பு எல்லா எழுத்துக்களையும் இலக்கிய படைப்பு என்ற அந்தஸ்தை நோக்கி உயர்த்துவதில்லை என்று உறுதியாக நம்புகிறேன். கவிதையின் வடிவங்கள், உள்ளீடுகள், எடுத்துரைப்பு முறைகள் என ஒரு காலத்தில் மாறலாம். ஆனால் கவிதைக்கென ஒரு அடிப்படையான சாரம் இருக்கிறது. அது கவிதையின் ஆன்மா போன்றது. சொற்களின் தொகுப்பை கவிதையாக ஆக்கும் மந்திரம் அதுதான். ஒரு கவிதையில் நாம் காணும் சொற்களின் ஒருங்கிணைவை அல்லது ஒழுங்கின்மையை ஏதோ ஒன்று கவிதையாக்குகிறது. சொற்கள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்காக, அவை எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு மாபெரும் கருத்தை தருகின்றன என்பதற்காக அது கவிதையாகிவிடுமா? அந்த சொற்களின் ஒருங்கிணைவை அல்லது ஒழுங்கின்மையை கவிதையாக்கும் அந்த ஏதோ ஒன்று இல்லாத எந்த சொற்குவியலும் கவிதையாவதில்லை. இன்று கவிதை குறித்த வரையறைகள், கோட்பாட்டு வியாக்கியானங்கள் அர்த்தமற்றதாக அல்லது கல்வி புலத்துக்குள் மட்டுமே உள்ளொடுங்கியதாக இருக்கலாம். ஆனால் சொற்களின் தொகுப்பொன்றை வாசிக்கும் போது இது கவிதைதான் என்ற உணர்வை நமக்குள் பொங்க வைக்கும் அந்த ஏதோ ஒன்று சொற்களால் ஆக்கப்பட்ட படைப்புக்குள் இருந்தாக வேண்டும் இல்லையா? ஒரு படைப்பு ஏதேனும் ஒரு அர்த்தத்தை பிரதிபலித்தாக வேண்டும் என்ற நிலையிலிருந்து காலம் நம்மை நகர்த்தி இருக்கிறது. அது ஓர் அர்த்தத்தையோ அல்லது அர்த்தங்களையோ அல்லது அர்த்தமின்மையையோ வெளிப்படுத்தலாம். ஒரு கவிதை உள்ளீடு சார்ந்து எதனையும் கொண்டிருக்கலாம். அது எந்த வடிவத்திலும் வெளிப்படலாம், எந்த அளவையும் கொண்டிருக்கலாம். அப்படியானால் அந்த சொற்கூட்டத்தை கவிதையாக்கும் அந்த ஏதோ ஒன்று எதுவாக இருக்கலாம்? என்னை பொறுத்தவரை கவிஞன் கையாளும் மொழி அழகியலும் அவன் கிளர்த்தும் உணர்வெழுச்சியும் தான் அந்த ஏதோ ஒன்று என்று நான் நம்புகிறேன். ஒரு பூமரத்தை ரசிப்பதைப் போல, ஒரு வண்ணத்துப் பூச்சியை ரசிப்பது போல, ஒரு மலை அருவியை ரசிப்பது போல, ஒரு கலைப்படைப்பு ரசிக்கப்படுவது போல ஒரு கவிதையும் தான் ரசிக்கப்படுவதற்கான அடிப்படையை முதலில் கொண்டிருக்க வேண்டும். அதற்கப்புறம்தான் கவிதை குறித்த ஏனைய வியாக்கியானங்கள், கருத்துரைகள், விவாதங்கள் நமக்கு தேவையாகின்றன.
ஒரு தேர்ந்த வாசகனை ஒரு கவிதை ரசனை சார்ந்து ஏமாற்றிவிடுமாக இருந்தால் அந்த இடத்துக்கு அப்பால் அந்த கவிதையால் நகர முடியாது. அது சம்பிரதாயத்துக்காக ஓதிவிட்டு முடித்துக்கொள்ளும் உச்சாடனம் போல் ஆகிவிடும். கவிதை அதன் வெளிப்படையான அர்த்தத்துக்காக மட்டுமே முக்கியத்துவம் பெற்றுவிடுவதில்லை. எந்த அர்த்தத்தையும் அது கொண்டிருக்காவிட்டாலும் கூட ஒரு மகத்தான கவிதையாக நின்று நிலைக்கலாம். இன்றைய அர்த்தமின்மை என்ற கருத்துரைக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. டீன் கபூரின் கவிதைகள் சார்ந்து கவிதை குறித்து எனது இந்த கண்டடைதல்களை உரசி பார்ப்பதே என் எண்ணம். பொதுவாகவே மருதமுனை கவிஞர்கள் வெவ்வேறு கவிதை மொழியை பரீட்சித்து பார்ப்பவர்கள். இப்போது முகநூலில் உலாவரும் பின்னவீன கவிஞர்கள் மாதிரி ஒரே கவிதையை ஒரே மாதிரி ஒரே நடையில் ஒரே தொனியில் எழுதி குவித்து வாசகனை சலிப்பூட்டும் போக்கு அவர்களிடம் சற்று குறைவாக இருப்பதாகவே நினைக்கிறேன். அது ஒரு ஆரோக்கியமான குறிகாட்டிதான். டீன் கபூரின் இதற்கு முந்தைய தொகுதியான சொற்களில் சுழலும் பிரபஞ்சம் தொகுப்பை வாசித்த போது அவரிடம் ஒரு வித்தியாசமான கவிதை மொழி உருக்கொள்வதை உணர்ந்தேன். அது அவரை தனித்து காட்டக்கூடியது. அதிலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர்வை அவரிடமிருந்து நான் எதிர்பார்த்தேன். டீன் கபூரின் இந்த தொகுப்பு கவிதைகள் ஒரு கவிஞனின் புற உலக வாழ்வு அவனது அக உலகில் ஏற்படுத்தும் சலனங்களாகவே தெரிகின்றன. டீன் கபூரின் புறச்சூழல் அவரது அகத்தில் எப்படி உருக்கொள்கிறது, அவரது உணர்வுகளை எப்படி வடிவமைக்கிறது என்பதையே கூடிய பட்சமாக இந்த கவிதைகள் வெளிப்படுத்துகின்றன. ஒரு கவிஞனின் மனம் இந்த புற உலகோடு வினைபுரியும் பல்வேறு தளங்களையும் இதிலுள்ள கவிதைகள் ஊடறுத்துச் செல்கின்றன. சில கவிதைகள் டீன் கபூரின் சமூக அரசியல் நிலைப்பாடுகள் மீது கவனம் கொள்கின்றன. தேர்தல் பிரச்சாரங்களின் எல்லை மீறல்கள், தமிழர் முஸ்லிம்கள் உறவு, சிங்கள இன மேலாதிக்க நகர்வுகள், இன அரசியலின் முகம் என விரியும் அரசியல் தளங்களை இவரது இந்த தொகுப்பு கவிதைகள் காலூன்றி நிற்கின்றன. அறப்போராட்டச் சோறு மணக்கத் தொடங்கிவிட்டது. நேற்று வரை நெருப்பில் சூடு காட்ட எடுத்த பிரயத்தனம் ஈரக்கொள்ளியால் இயலாமல் போயிற்று. இலங்கை முஸ்லிம் அரசியல் சூழலில் அறப்போராட்டம், ஈரக்கொள்ளி, பழஞ்சோறு போன்றன எதன் குறியீடுகள் என்பதை நாம் அறிவோம். குடை எனும் கவிதையும் அரசியல் பேசும் கவிதைதான். இந்த கவிதை இணக்க அரசியலை பேசுகிறது என்ற வகையில் குறிப்பிடத்தக்க ஒன்றாக மாறுகிறது. குறிப்பாக தமிழர் முஸ்லிம்கள் உறவை பேசுகிறது என நினைக்கிறேன். டீன் கபூரை பொறுத்தவரை நிஜ குடையை விட மனக்குடையே விசாலமாக இருக்கிறது. முதலில் மனித உறவுக்கு நித்தியமான காரணி மன விசாலம்தான் என்ற புரிதலை வாசகனுக்கு கொடுக்கிறது இந்த கவிதை. சில கவிதைகளில் மொழியின் கவித்துவ அழகியலையும் ஆழமான குறியீடுகளையும் பயன்படுத்தும் டீன் கபூர் சில கவிதைகளில் மிக எளிமையான நாட்டார் மொழியை பயன்படுத்துகிறார். எடுத்துக்காட்டாக காலம் கரைந்தொழுகும் நதி என்ற கவிதையை சொல்லலாம். அரசியல்தான் கவிதையின் மையப்புள்ளியாக இருக்கிறது. தன் இனம் சார்ந்த பறவை இந்த தளத்தில் நகரும் மற்றொரு கவிதை.
இறக்கைகள் கொடுகிப் போயின. திகில் நிறைந்த ஒரு வாழ்வையும் அச்சம் உறைந்திருந்த காலத்தையும் பேசும் கவிதை. டீன் கபூர் மிக ஆழ்ந்து சென்று கூர்மையாக அரசியலை பேசுவதில்லை. ஒரு கவிஞனின் அரசியல் நோக்கு என்பது ஒரு கவிஞனுக்கான பார்வையோடு இருக்க வேண்டும். ஓர் அரசியல்வாதியினதோ ஒரு படைத்தளபதியினதோ ஒரு சமூக ஆய்வாளனினதோ பார்வையிலிருந்து ஒரு கவிஞனின் அரசியல் நோக்கு உண்மையில் வித்தியாசமானதுதான். கவிஞனின் அரசியல் நோக்கு தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது, உள்ளார்ந்த சுயநலன்களுக்கு அப்பாலானது, அந்தரங்கமற்றது, இன எல்லைகள், மத எல்லைகள், மொழி எல்லைகளற்றது, முழு மானுடத்துக்குமானது. இந்த மானுடப் பார்வையை கவிஞனின் அதீத உணர்ச்சி சில வேளைகளில் காயப்படுத்தும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அதில் கவனமான ஒரு பயணத்தையே கவிஞர் டீன் கபூர் மேற்கொள்கிறார். அதே நேரம் உள்ளூர் அரசியல் சார்ந்து அவர் வெளிப்படுத்தும் குரல் ஊன்றி கவனிக்கத்தக்கதாகவும் இருக்கிறது. டீன் கபூரின் கவிதை மொழியும் உணர்வு தளமும் ஒன்றுக்கொன்று இயல்பாக இணையக்கூடியன. எனினும் அவரது பெரும்பாலான கவிதைகளின் உள்ளீடுகளும் மொழியும் எளிமையானவை அல்ல. மொழியின் அழகியலும் குறியீடுகளும் சந்தமும் அமைதியும் எளிய வாசகனை எடுத்த எடுப்பிலேயே அரவணைத்து விடாதவை. அவனிடம் ஒரு உழைப்பை எதிர்பார்ப்பவை. இப்படியான சந்தர்ப்பத்தில் சொற்களின் தொகுப்பான கவிதைகளோடு வாசகனின் மெனக்கடலுக்கு ஏற்ற வகையில் அதனை கவிதையாக்கும் என் அந்த ஏதோ ஒன்று அந்த சொற்களின் தொகுப்புக்குள் இல்லை என்றால் வாசகன் ஏமாற்றப்பட்டு விடுவான். அந்த கவிஞனும் காலத்தில் நிலைக்க மாட்டான். டீன் கபூரின் இந்த தொகுப்பில் உள்ள கவிதைகளுக்குள் வாசக ரசனைக்கு தீனி போடும் கவிதைகள் தாராளமாக இருப்பதாக நினைக்கிறேன். அதே நேரம் மிக எளிமையான கவிதைகள் கூட இத்தொகுப்பில் உள்ளன. நீதான் கவளம் கவிதை தமிழின் தீவிர இலக்கிய பரப்புக்கு வெளியே நிகழ்ந்த புதுக்கவிதை விவாதங்களையும் அந்த புதுக்கவி கோமான்களை நினைவுக்கு கொண்டு வரும் எடுத்துரைப்பு முறையை கொண்டிருக்கிறது. தமிழின் இன்றைய கவிதை போக்கு அதன் பின் பல மாறுதல்களை நிகழ்த்தி காட்டிவிட்டது. தாய்க்கும் மகனுக்கும் இடையில் இருக்கும் ஆழ்ந்த உறவையும் அன்பையும் கவிதை பேசுகிறது. ஆனால் வெளிப்பாட்டு உத்திதான் தேய் வழக்காக தெரிகிறது. அதாவது, நீ ஒவ்வொரு நாளும் என்னை புடைத்துக் கொண்டிருக்கிறாய், நீ எனது சுலகு. நீ ஒவ்வொரு நாளும் என்னை அரித்துக் கொண்டிருக்கிறாய், நீ எனது அரிக்கும் இலாய். நீ ஒவ்வொரு நாளும் என்னை இடித்துக் கொண்டிருக்கிறாய், நீ எனது உரல் என தொடர்ந்து செல்கிறது கவிதை. தலைமுறை இடைவெளியை புதிய தலைமுறை இழந்துவிட்ட வாழ்வின் சாரத்தை எப்போதும் ஏக்கமுடன் நினைவு கூறும் ஒரு குரல் டீன் கபூரிடமிருந்து மிருதுவாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது. தழுவியும் தழுவாமலுமான காலம் இதற்கு நல்ல எடுத்துக்காட்டான கவிதை. தன்னிறக்க தற்குறிப்பேற்ற கவிதைகளும் இத்தொகுப்பில் உள்ளன. இங்கு கவிஞன் தன்னை முன்னிறுத்தி தன்னுடன் தான் இயற்கையை, நடைமுறை வாழ்க்கையை, அரசியலை என எல்லாவற்றையும் ஒப்பிட்டு கவிதை நெய்கிறான். தன் புற உலகத்தை அக உலகத்துடன் இணைக்கும் மார்க்கமாகவே டீன் கபூரின் கவிதைகள் தோற்றம் காட்டுகின்றன.
இயல்பாக கவிஞர்களின் மனம் ஆகாயத்தின் அழகியலோடும் பூமியின் பூபாலத்தோடும் ஒட்டிக்கொள்கின்றன. இத்தகைய சந்தர்ப்பங்களில் டீன் கபூரின் கவிதைகளில் கவித்துவ அழகியல் ஆங்காங்கே உச்சமாக வெளிப்படுகின்றன. சில நினைவுகளின் பாகங்கள் சிதைகின்றன என ஓரிடத்தில் எழுதுகிறார். கடிகாரத்தை சரி செய்து கொண்டிருக்கிறது காலம் என இன்னொரு இடத்தில். குளிர்காய்ந்த காற்றின் மொழியில் எழுதப்பட்ட கவிதைகளாக அவை தெரிக்கின்றன. ஆதியில் இடிந்து போன கல்லறைக்குள் மெல்லிய இசையை மீட்டுகின்றது காலாவதியான புல்லாங்குழல். எனது மூக்கு நுனியைத் தொடும் ஓர் ஈயின் காலடியில் சில நினைவுகள் செத்துக் கிடக்கின்றன. கனவின் ஆயிரம் பக்கங்கள் கிழிந்தன. எனது தலைமயிரை கோதும் பிரியம் இன்னும் ஆதியில் அறைந்த ஆணிதான் என்பது போன்ற வரிகளில் மிகுந்த மொழி அழகியலும் உணர்ச்சி வெளிப்பாடுகளும் மிக உச்சமாக வெளிப்படும் இடங்களாகும். ஒரு கவிஞனாக டீன் கபூர் தன்னை உயர்த்தி கொள்ளும் சாமானியனிலிருந்து ஒரு விலகலை நிகழ்த்தி கொள்ளும் தருணங்கள் அவரது கவிதைக்குள் அடிக்கடி நிகழ்கின்றன. ஒரு படைப்பாளியை இயக்கும் விசையே அந்த கர்வம்தான். அதை மட்டுமே கருப்பொருளாக கொண்டு சில கவிஞர்கள் தனித்தொகுப்பை வெளியிட்டு சாகித்ய விருது கூட பெற்றிருந்ததை நான் அறிவேன். இதயம் கடலென கவிதையில் டீன் கபூர் மனித மனதை கடலாக உருவகிக்கிறார். நம் மனம் பூணும் பல்வேறு வேடங்களை மிக எளிமையான குறியீடுகளால் சொல்கிறார். மனிதன் இதயத்தை கடலாகச் சுமக்கிறான், நான் கடலென இதயத்தை சுமக்கிறேன் என்கிறார். இந்த புள்ளி கவிஞனையும் சாமானியனையும் வேறுபடுத்துகிறது. கவிஞன் தன்னை உயர்த்தி கொள்ளும் இடம் இது. இந்த கவிதைக்குள் தமிழில் வெளிப்படாத ஏதோ ஒன்று இதன் ஆங்கில வடிவத்துக்குள் உறைந்திருப்பதாக நான் உணர்கிறேன். The beautiful sight of a sailboat afloat and the joy of a full moon as well. Small waves get up and ebb, big waves rise high and die. இந்த வரிகள் அதன் தமிழ் வடிவத்தை விட என்னை கவர்ந்தன. இந்த ஈர்ப்பு பெரும்பாலும் என் தனிப்பட்ட ரசனை சார்ந்ததாக இருக்கலாம். நிலவாழ் கவிதையும் கவிஞனின் தனி உணர்ச்சியை முன்வைக்கும் கவிதையாகத்தான் தெரிகிறது. இதன் ஆங்கில வடிவம் ஏற்படுத்தும் மனவிகசிப்பு நெகிழ்ச்சியானது. உண்மையில் இத்தொகுப்பில் உள்ள கவிதைகளை தமிழில் படிப்பதை விடவும் ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது அது கிளர்த்தும் உணர்வு பெருக்கும் மொழி அமைதியும் அது தரும் பரவசமும் ஆழமானதாக இருக்கிறது. இந்த ஒப்பீடு முட்டாள்தனமானதாக தோன்றலாம். கவிஞன் தன் மூல மொழியில் கடத்த முடியாத உணர்வுகளையா ஒரு மொழிபெயர்ப்பாளனால் மடைமாற்ற முடியும் என்ற நியாயமான யோசனை உங்களுக்கு எழலாம். உண்மைதான். டீன் கபூர் கையாளும் சொற்கள், வாக்கிய அமைப்புகள் போன்றவற்றில் சிறுனிவட்சா எந்த மீறலையும் செய்வதில்லை.
தான் கவிதையில் கண்டடைந்ததை மொழி சார்ந்தும் உள்ளீடு சார்ந்தும் ஓர் ஆங்கில வாசகனுக்காக அப்படியே மடை மாற்றுகிறார். ஆங்கில உலகத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் ஆங்கில கவிதை மொழியின் புதிர் விளையாட்டுகள் இங்கில்லை. அதற்கு மூல மொழி இடங்கொடுக்கிற போதிலும் கவிதையின் பேசுபொருளில் கருத்தில் பிசிறுகள் நிகழ்வதற்கு அனுமதிக்காத ஒரு மொழிபெயர்ப்பு அறத்தை ஸ்ரீனிவத்சா கடைபிடித்திருக்கிறார். அப்படி இருந்தும் இதிலுள்ள சில தமிழ் கவிதைகளில் வெளிப்படாத ஒரு அழகியல் தனம் அதன் மொழிபெயர்ப்பில் வெளிப்படுவது ஏன்? சில வேளை ஆங்கிலம் என்பது கவிதைக்கான மொழியாக இருக்கலாம் என்று இப்போது சொல்லத் தோன்றுகிறது. எடுத்துக்காட்டாக பாருங்கள். I am eating every many memories. I am eating very many memories. A few memories die at the feet of the fly that touches the tip of my nose in a clamor, in an invitation. Parts of some memories get destroyed. இந்த ஆங்கில கவிதையின் வரிகள் கிளர்த்தும் மன உணர்ச்சிகள் ஆழமானதாக தோன்றுகின்றன. ஸ்ரீனிவத்சாவின் மொழிபெயர்ப்பில் சில அடிகள் தொய்வாக வந்தாலும் அடுத்த அடியில் அதனை சீர் செய்து விடுகிறார். உதாரணமாக, நான் அதிகாலையில் எழுந்து விட்டேன், என்னோடு எனது காற்றும் எழுந்து நிற்கிறது என்று டீன் கபூர் எழுதும்போது I got up early in the morning என்ற தொடக்கம் மிக தட்டையானதாக வெளிப்படுகிறது. ஆனால் அடுத்த அடியான my wind is also up with me என்ற வரிகள் கவிதைக்கான அழகியலை தருகின்றன. எனக்கென்னவோ முதல் அடி I woke up in the early morning என வந்திருக்கலாம் போல் தோன்றுகிறது. அர்த்தம் சார்ந்து இரண்டும் ஒன்றாக இருந்தாலும் அழகியலும் ரசனையும் சார்ந்து இரண்டும் வேறானவை. பின்னதில் இருக்கும் அழகியல் முன்னதில் குறைந்திருப்பது போன்று எனக்கு தோன்றுகிறது. தொகுப்பின் தலைப்பு கவிதையான ஓவிய மொழி கவிஞர்களுக்கும் குழந்தைகளுக்குமான உலகத்தை பாடுகிறது. மிக மிக விசித்திரமான உலகம் அது. தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட மனித உணர்வுகளின் சாரத்தை முன்வைக்கிறது. குழந்தைகள் வளர்ந்தோரின் உலகத்தை எப்படி நோக்குகிறார்கள், அதனை அவர்கள் எப்படி உள்வாங்குகிறார்கள், எப்படி வெளிப்படுத்த விரும்புகிறார்கள் என்பதுதான் ஓவிய மொழி கவிதையின் உள்ளீடாக இருக்கிறது. வளர்ந்தவர்களால் நெருங்க முடியாத அற்புத உலகின் அகதரிசனத்தை இந்த கவிதையில் வாசகன் உணர்கிறான். நன்றி.